வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேனியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து சீமான் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். கியூட் யூஜி தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தனுஷ்கோடி அரிசல் முனையில் கடல் சீற்றம் திடீரென அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் கோரிய மனு மீது அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முப்பது சதவீதத்துடன் முன்னணியில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சுங்க கட்டண உயர்வு திடீரென்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. கேரள அரசிற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் கடனுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை முப்பது ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவொரு மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி மற்றும் விற்பனையில் இன்று முதல் மாற்றம் செய்ய உள்ளதாகவும் அதனால் வாகனங்களின் விலையில் மாற்றம் இருக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு அரசு தொடக்கப் பள்ளிகளுக்கும் அதிநவீன ஸ்மார்ட் போர்டுகள் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு இன்று முதல் புதிய விதிகள் நடைமுறைக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கிக் கணக்குகள் முடிக்கப்படுவதையொட்டி இன்று வாடிக்கையாளர்கள் சேவை இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு குறித்து இன்று முக்கிய ஆவணம் வெளியாக உள்ளதாக அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இறுதி வேட்பாளர் பட்டியலின்படி கரூர் தொகுதியில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாயிலிருந்து முன்னூற்றி பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஊதிய உயர்வானது இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் பூத் ஸ்லிப் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிரச்சாரத்திற்காக இரண்டு நாள் பயணமாக ஏப்ரல் நான்காம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்களாக ஆறாயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் இஸ்கான் கோடைக்கால பயிற்சி முகாம் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவரது இல்லத்திற்கு சென்று அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் விருதை வழங்கினார். ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இரவிகுளம் தேசிய பூங்கா இன்று திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நேற்று கிறிஸ்துவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.